பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
இந்த திருமணம் உடனே நடக்கணும், வீடு கட்டணும், இது ரெண்டுமே மிகப்பெரிய விஷயம். இதை நடப்பதற்காக என்னென்னவோ பரிகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட நான்லாம் வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு மேல பரிகாரம் பண்ணிட்டேன் சார். உச்சகட்ட பிரம்மாண்டமான வாழ்க்கையை நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், காசிக்கு போனா 7 மாசத்துல நிச்சயதார்த்தம் ஆயிடும். திருச்செந்தூர்ல போய் மடிப்பிச்சை எடுத்தா ஒரு வருடத்திற்குள்ளாக திருமணம் நடந்துரும் சார். அந்த மணிகர்ணிகா காட்ல தான் பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். ஹரிச்சந்திரா காட்லயும் பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். மணிகர்ணிகா காட்ல நீங்க 21 பிண்டம் வச்சு காசி போயிட்டு வந்த உடனே ராமேஸ்வரம் போனோம் சார். 5 to 6 ஸ்படிகலிங்க பூஜை இருக்கும். அதற்கப்புறம் 9 மணிக்கு மேலதான் அவங்க கங்கா ஜலத்தை அபிஷேகம் பண்ணுவாங்க. ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி தாயார்னு பேரு. 22 தீர்த்தம். அந்த கோவில்ல போயிட்டு ஒரு 5 விளக்கு வைக்கிறது, இந்த கோவில்ல போயிட்டு ஒரு 3 விளக்கு வைக்கிறது. எந்த கோவில்லையும் நீங்க விளக்கு ஏற்ற வேண்டாம், எந்த சாமியார் பைய கால்லையும் நீங்க விழ வேண்டாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சார். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமணம் அப்படின்ற ஒரு கான்செப்டை தான் பார்க்க போறோம். திருமணம் என்பது ஒரு எட்டா கனியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கு சார். இந்த திருமணம் உடனே நடக்கணும், வீடு கட்டணும், இது ரெண்டுமே மிகப்பெரிய விஷயம். இதை நடப்பதற்காக என்னென்னவோ பரிகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட நான்லாம் வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு மேல பரிகாரம் பண்ணிட்டேன் சார். அப்பவும் எனக்கு வந்து திருமணம் நடப்பதற்கு தாமதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வேற ஒரு பரிகாரத்தை தொடும்பொழுது உச்சகட்ட பிரம்மாண்டமான வாழ்க்கையை நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர், கங்கா ஆரத்தி சார். காசி பரிகாரம் ஒரு மிகப்பெரிய ரோலை இந்த திருமணத்துல பிளே பண்றது சார். நீங்க பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், 8ஆம் இடத்துல வந்து சனி பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு கான்செப்ட், விட்டுடுங்க. திருமணம் ஆகணும், என்ன செய்யலாம் அப்படின்னா, காசிக்கு போனா 7 மாசத்துல நிச்சயதார்த்தம் ஆயிடும். திருச்செந்தூர்ல போய் மடிப்பிச்சை எடுத்தா ஒரு வருடத்திற்குள்ளாக திருமணம் நடந்துரும் சார். இது மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்டமான பரிகாரம்னு சொல்லலாம். இதுல காசி பரிகாரம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, சார் நான் எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன், திருநாகேஸ்வரம் போயிட்டேன், கீழப்பெரும்பள்ளம் போயிட்டேன், திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நவரத்ன மோதிரம் ஃபுல்லா போட்டு பார்த்துட்டேன், அதற்கப்புறம் திருப்பைஞ்சலின்னு ஒரு மண்ணச்சநல்லூர் பக்கத்துல, திருச்சி பக்கத்துல ஒரு ஊரு, அங்க போய் வாழை மரம் பரிகாரமும் பண்ணிட்டேன், எனக்கு திருமணம் ஆகலை சார் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? சிம்பிள் விஷயம், டைரக்டா வாரணாசிக்கு டிக்கெட்டை போட்டு ஃப்ளைட்ல வாரணாசி போயிடுங்க. காஷி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுங்க, விசாலாட்சியை தரிசனம் பண்ணுங்க, அன்னபூரணியை தரிசனம் பண்ணுங்க, கால பைரவரை தரிசனம் பண்ணுங்க. தசஸ்வமேதா காட்ல ஈவினிங் 6 o'clock Ganga ஆரத்தி, அந்த ஆரத்தியை பார்த்துட்டு வாங்க சார், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஹரிச்சந்திரா காட், கேதார் காட், தசஸ்வமேதா காட், மணிகர்ணிகா காட், இது மாதிரி கிட்டத்தட்ட நிறைய படித்துறைகள் இருக்கிறது. அந்த படித்துறைகள்ல மிகவும் முக்கியமானது மணிகர்ணிகா காட். அந்த மணிகர்ணிகா காட்ல தான் பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். ஹரிச்சந்திரா காட்லயும் பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். மணிகர்ணிகா காட்ல நீங்க 21 பிண்டம் வச்சு அங்க இருக்கக்கூடிய வாத்தியார்கிட்ட சொன்னீங்கனாலே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. 21 பிண்டம் வச்சு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற பொழுது பித்ரு சாப விமோக்ஷனம் கிடைக்கும், மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் சார். எனக்கு நடந்திருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன். நிச்சயமா காசி போனா 7 மாசத்துல உங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்துரும். இது மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்டமான பரிகாரம். காசி விஸ்வநாதர் 24/7. சிவன் எங்க இருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு 2 இடத்துல இருக்கார் சார். ஒன்னு திருவண்ணாமலை, இன்னொன்னு காசியில சார். இந்த 2 இடத்துல தான் சிவன் 24/7 இருக்காரு. 24/7 முருகர் எங்க இருக்காருன்னா திருச்செந்தூர்ல இருக்கார். இரண்டாவது வந்து பழனியில இருக்கார் சார். இது ஒரு பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 கிராம் தங்கம் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு ஷோர் ஷாட்டா நிச்சயமா திருமணம் நடக்கும் சார். இது ரெண்டாவது பரிகாரம். மூணாவது, காசி போயிட்டு வந்த உடனே ராமேஸ்வரம் போனோம் சார். நீங்க ராமேஸ்வரத்துல போயிட்டு கங்கா ஜலத்தை கொடுத்து காலையில 5 to 7 வந்து 5 to 6 ஸ்படிகலிங்க பூஜை இருக்கும். அதற்கப்புறம் 9 மணிக்கு மேலதான் அவங்க கங்கா ஜலத்தை அபிஷேகம் பண்ணுவாங்க. மணலால் ஆன சிவலிங்கம், அது வந்து 1212 தூண்கள் இருக்கிறது. 690 அடி நீளம், 435 அடி அகலம் சார் அந்த கோவில். மிகப்பெரிய உச்சகட்ட பரிகார நிவர்த்தி கோவில் அது. அதுல 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று சார் அந்த கோவில்.
51 சக்தி பீடங்கள்ல ஒன்று ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி தாயார்னு பேரு. 22 தீர்த்தம். முதல் தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம், கடல். கடல்ல நீராடிட்டு கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்கள்ல நீராடினால் அந்த ஒவ்வொரு தீர்த்தமும் ஒவ்வொரு டேஸ்ட் சார். நீங்க ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு வாளி எடுத்து தலையில ஊத்துவாங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். 22 தீர்த்தமும் 22 டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும் சார். அது என்னென்ன தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்ரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேது மாதவ தீர்த்தம், நல தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், பிரம்மஹர்த்தி தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், கயா தீர்த்தம், அதற்கப்புறம் சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சத்யாமிருத தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், கோடி தீர்த்தம் சார். இந்த 22 தீர்த்தங்கள்ல நீங்க குளித்து விட்டு நீராடி விட்டு வந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக பரிபூரண பலன் உண்டு. இவ்வளவுதான் சார் விஷயமே. நம்ம இதற்காக கஷ்டப்பட்டு அந்த கோவில்ல போயிட்டு ஒரு 5 விளக்கு வைக்கிறது, இந்த கோவில்ல போயிட்டு ஒரு 3 விளக்கு வைக்கிறது, எந்த கோவில்லையும் நீங்க விளக்கு ஏற்ற வேண்டாம், எந்த சாமியார் பைய கால்லையும் நீங்க விழ வேண்டாம். கடவுளை நம்பினால் நிச்சயமா கடவுள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். இதுதான் நான் திருமணமாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் 3 கோயில் ஞாபகம் வச்சுங்க. காசி, அடுத்து ராமேஸ்வரம், அடுத்து திருச்செந்தூர் செந்திலாண்டவன். அதற்கப்புறம் வந்து 1 கிராம் தங்கம் திருமணமாகாத பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. அனைவரும் மிகப்பெரிய நன்மைகளை அடைந்து திருமணம் நடைபெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.